Tvs Ntorqல வரக்கூடிய ஒரு வித்தியாசமான சவுண்டை பற்றிய வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம்.
இது eleventh gear Tamil motor channel. இந்த வீடியோவில் நம்ம ஒரு ntorq பற்றி பேச போகிறோம். என்ன விஷயம் அப்படின்னா, பர்டிகுலராக டிவிஎஸ் குரூப்பில் எந்த வண்டியிலும் இல்லாத ஒரு பிரச்சனை இந்த வண்டியில் வரும். நல்லா இருக்கிற வண்டி ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி கூட பார்த்தீங்கன்னா கலகலன்னு சவுண்டு வர ஆரம்பிச்சிடும். ஒரு கேரேஜுக்கு எடுத்து போய் கேட்கும்போது என்ஜின் பிரச்சனைங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு சவுண்டாக இருக்கும். சில மெக்கானிக் தோழர்கள் வந்து இன்ஜின் தான் பிரச்சனைன்னு கூட அவுத்துறாங்க. அதை பற்றி தான் பேச போகிறோம். இது வந்து என்ஜின் கூட பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் அதை நம்ம என்ஜின் தான் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன் வே மேக்னெட்டுக்கு பின்பக்கம் வரக்கூடிய ஒன் வே கிளச் அல்லது ஸ்டார்டர் கிளச்சில் கூட பிரச்சனை வரலாம். அது என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்ப்போம்.
வழக்கமாகவே ntorq வண்டியில் பார்த்தோம்னா ஒரு என்ஜின் கிராங்க் ஷாஃப்ட் சவுண்டு வர்றது மாதிரியான ஒரு சவுண்டு வரும். நிறைய நண்பர்கள் வந்து அது இன்ஜின் தான் ஃபால்ட்டுங்கிற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ரொம்ப தீவிரமாக வரும். நம்ம என்ஜின் வந்து ஃபுல்லாக கிராங்க் ஷாஃப்ட் பிரிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம காட்டக்கூடிய பகுதி தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர் கிளச் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்டார்டர் கிளச் அல்லது ஒன் வே கிளச் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சிம்பிள், இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. செல்ஃப் மோட்டார் இங்கே இருக்குது. செல்ஃப் மோட்டர்லேருந்து ஒரு இன்டர்மீடியட் கியர், இப்படி ஒரு கியர் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த கியர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர் கிளச்சுக்கு பவர் போகும். இது வந்து ஒன் டைரெக்ஷன், ஒரு டைரெக்ஷனில் இன்ஜினை ரொட்டேட் பண்ணால் இன்னொரு டைரெக்ஷனில் இன்ஜினை ரொட்டேட் பண்ணாது. இந்த ஸ்டார்டர் கிளச்சுக்குள்ளே நட்டு லூஸ் ஆகிடுச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து என்ஜினே போயிட்டது போல் ஒரு என்ஜினே ஓன் அவுட் ஆகிட்டது போல் ஒரு சவுண்டு வரும். இவ்வளோ தான் ஸ்டார்டர் கிளச். இதை பிரித்து இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு இதை செட்டாக நம்ம போட்டுருவோம். இதில் வரக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் தெரிஞ்சுக்குவோம். ஸ்டார்டர் கிளச் வந்துடும். ஸ்டார்டர் கிளச் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லாக் வாஷர், லாக் வாஷர் போட்டுட்டு இந்த டுவெண்ட்டி செவன் எம்எம் இது வந்து லாங் பிட் இருந்தால் போட்டு டைட் பண்ணலாம். இப்போ நம்ம இதை செட் பண்ணதை பார்த்தீங்க, இதை எப்படி டைட் பண்ண போகிறோங்கிறத பார்த்துடலாம். நல்லா கை டைட் ஏற்றிக்கிறோம். மேக்னெட் போட்டுடுறோம். மேக்னெட்டை கிராங்க் ஷாஃப்டில் இருக்கக்கூடிய அதனுடைய கீழே சரியாக படியை வச்சு கரெக்டாக உட்கார வச்சிடுறோம். முதல்ல பேலன்ஸுக்கு ஒய் ஸ்டாப்பர் போடுறோம். பைப்பு போட்டிருக்கோம். உள் சைடு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தி ஏழு ஸ்பேனர் போட்டுக்கிறோம். இங்கே உள்ளே காட்டுப்பா.
புல்லர் போட்டு டைட் பண்ணால் தான் உங்களுக்கு போதுமான டைட் ஆகும். இல்லைன்னா கலகலன்னு அடிக்க ஆரம்பிச்சிரும். திரும்பவும் என்ஜின் இறக்கி தான் அந்த ஒர்க்கை பண்ண முடியும். இந்த போல்ட்டை டைட் பண்ணிவிட்டு போதுமான லிவரேஜ் போட்டுக்கிறோம். இங்கேயும் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், லிவரேஜ் பைப்பு போட்டிருக்கேன் கையில். ஃபுல் டைட் ஆகிடுச்சு. இப்போ அதுக்கு அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா ஸ்டாப்பர் எடுத்துடுறோம், மேக்னெட் எடுத்துடுறோம். இங்கே வரக்கூடிய லாக் வாஷர் லாக் வாஷரை லாக் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான் இந்த ஒர்க்கு.
கண்டிப்பாக ntorq வச்சுருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிங்க. நன்றி. Eleventh gear Tamil motor சேனலுக்காக உங்கள் சிவா.